விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாட்டாளி மக்கள் தலைவரை ராமதாஸ் அன்புமணியை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இளிச்ச வாயர் கூட்டமும் அல்ல.
சும்மா விட போவதில்லை. யாராவது கொடி கம்பத்தின் மீதோ இல்ல எங்களது தேசிய கொடி மீதோ எவனாவது கை வைத்தான் என்றால் அந்த இடத்துல கையை வெட்டப்படும். ஒருவனுக்கு அந்த மாதிரி சூழ்நிலை வந்தால்தான் இன்னொருத்தன் இந்த மாதிரி குந்தகம் விளைவிக்க மாட்டான். தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருக்கட்டும்னு நாங்களும் தான் நினைக்கிறோம். அந்த அமைதி பூங்காவை சீர்கெடுக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒரு சில நபர்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாதி வெறிகளை கைது செய், கைது செய். விடமாட்டோம், விடமாட்டோம். விடுதலை சிறுத்தை விடமாட்டோம். ஒழிக, ஒழிக, ஒழிகவே. பாமக ஒழிகவே. ஒழிக, ஒழிக, ஒழிகவே. வன்னியர் சங்கம் ஒழிகவே. வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். சாதி வெறி.
கோட்டையில் ஒரு நாள் கொடி ஏற்றுவோம்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை. விடமாட்டோம், விடமாட்டோம். சாதி வெறி பாமகவை. விடமாட்டோம், விடமாட்டோம். ஒழிக, ஒழிக, ஒழிகவே. பாமக ஒழிகவே. வேர் அறுப்போம், வேர் அறுப்போம். ராமதாச விடுதலை சிறுத்தை விட மாட்டோம். தமிழக அரசு காவல்துறையை துணை போகாத, துணை போகாத. சாதி வெறிக்கு துணை போகாத.